முழு உற்சாகத்துடன் இந்த கூட்டம் ஒரு மரணத்தை காணச் செல்கிறது. இந்த 80,000 பேர் afganisthan இன் கோஸ் நகரத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தை நோக்கி செல்கின்றனர். அங்கு தாலிபான்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 12க்கும் மேற்பட்டவர்களை கொலை செய்த குற்றவாளிக்கு பொதுவெளியில் மரண தண்டனையை நிறைவேற்ற காத்திருக்கின்றனர். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கொலை குற்றவாளி ஆம்புலன்ஸில் அழைத்து வரப்பட்டார். பின்னர் கொலை செய்யப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த 13 வயது சிறுவன் குற்றவாளியை அனைவரின் முன்னிலையிலும் சுட்டுக் கொன்றார். இதன் வாயிலாக இஸ்லாமிய சட்டத்தை அமல்படுத்துவதாக தாலிபான்கள் வாதிடுகின்றனர். இதுபோன்ற நடவடிக்கைகள் சமூகத்தில் அச்சத்தை உருவாக்கும் என்று மக்களிடம் கூறுகின்றனர். சில உள்ளூர் மக்களும் இதை சரி என்றே கருதுகின்றனர்.
نن ډېره یو له خونده ډکه صحنه وه که د شریعت په نظر ورته وکتو.
இன்று ஷரியா சட்டத்தை நிறைவேற்றிய இந்த காட்சியை பார்ப்பதற்கு இனிமையாக இருந்தது. இதை பார்க்கும்போது அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படும்.
د عامو مسلمانانو او ټولو ته یو خوندیتوب احساس دغه صحنې لیدلو سره، په ورتللو سره.
மேலும் அநீதி நடக்காது. இனி யாரும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது என்பதையும் உணர்த்தும்.
கிட்டத்தட்ட 80,000 பார்வையாளர்கள் நிரம்பிய மைதானத்தில் கொலை குற்றவாளி ஒருவரை தாலிபான்கள் தண்டித்திருப்பது உலக அரங்கில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை இந்த செயலை மனிதாபிமானமற்றது என்றும் சர்வதேச சட்டத்திற்கு எதிரானது என்றும் கண்டித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு afganisthan இல் தாலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு பொதுவெளியில் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவது இது 11வது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.